கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு பெரிய நாகப்பாம்பும் தங்க மனசு ஞானியும். இந்த கதைய கேட்டுட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு பார்ப்போம், சரியா? ஒரு நாளைக்கு எங்கெல்லாமோ தூரம் இருந்த ஒரு சின்ன கிராமத்துல, நீங்க கேக்குறீங்களா என்ன கிராமம்னு? அதோட பேரு தெரியலைங்க. ஆனா அது ரொம்ப அழகான கிராமம். பச்சை பசேல்னு மரங்கள், செடிகள், கொடிகள்னு இருக்கும். இந்த கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு பெரிய பாம்பு புற்று இருந்துச்சு. அந்த புற்றுல யாரு இருந்தாங்கன்னா, நாகராஜா, ஒரு பெரிய விஷ பாம்பு. அட கடவுளே, பாம்பா என்று நீங்க பயப்படுறீங்களா? கைகளை உங்க முகத்துல வச்சு மூடிக்கிட்டீங்களா? அப்புறம் என்ன, அந்த ஊர் மக்களும் அப்படித்தான் பயந்தாங்க. நாகராஜா பாம்பு எப்படி இருந்தது தெரியுமா? அது ரொம்ப நீளமா, பெருசா, அழகான பச்சை நிறத்துல, தலையில அழகான படமும் வச்சிருந்தது. ஆனா அது ரொம்ப கோபக்கார பாம்பு. யாராவது அதுக்கு பக்கத்துல போனா அப்படின்னு சத்தம் போட்டு தன்னோட படத்தை விரிச்சு பயமுறுத்தும். ஏய், என் புற்றுக்கு பக்கத்துல யாரும் வரக்கூடாது, இங்க ஏன் தனியா இருக்க இடம் அப்படின்னு பாம்பு சொல்லும். அது அப்படி சொல்லும்போது அதோட கண்ணுங்க சிவப்பா மாறிடும். இந்த பாம்பு புற்று இருந்த வழியில தான் கிராமத்துக்காரங்க சந்தைக்கு போகணும். ஆனா பாம்புக்கு பயந்து அவங்க வேற வழியா நிறைய தூரம் நடந்து போக வேண்டியிருந்தது. ஐயோ, இது என்ன கஷ்டம்! சந்தைக்கு போகணும்னா ரெண்டு மணி நேரம் சுத்தி போகணுமே. காலையில போனா சாயந்தரம் தான் வீடு திரும்ப முடியும் அப்படின்னு ஜனங்க புலம்புனாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த ஊருக்கு ஒரு தங்க மனசு கொண்ட ஞானி வந்தாரு. அவரோட பேரு குணசேகரர். அவருக்கு விலங்குகளோட, பறவைகளோட, பாம்புகளோட எல்லாத்தோடையும் பேசத் தெரியும். அது மட்டும் இல்லாம அவர் ரொம்ப நல்லவர். யார் கஷ்டப்பட்டாலும் ஓடிப்போய் உதவி செய்வார். ஐயா ஐயா, எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஊர் மக்கள் ஞானிகிட்டே ஓடி வந்தாங்க. சின்ன பொண்ணுங்க, பொம்பளைங்க, ஆம்பளைங்க, அப்பாவுங்க, அம்மாவுங்க எல்லாரும் சேர்ந்து வந்தாங்க. என்ன பிரச்சனை, ஏன் இவ்ளோ கவலையா இருக்கீங்க அப்படின்னு ஞானி கேட்டார். அதோ பாருங்க ஐயா, அந்த ஆலமரத்துக்கு கீழே ஒரு பெரிய விஷப்பாம்பு இருக்கு. யார் பக்கத்துல போனாலும் கடிக்க வரும். நாங்க சந்தைக்கு போக ரொம்ப தூரம் சுத்தி போகணும். எங்க குழந்தைங்க பள்ளிக்கூடம் போகவும் கஷ்டமா இருக்கு. உங்களால ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
கவலைப்படாதீங்க குட்டீஸ், நான் பாம்புகிட்டே பேசி பார்க்கிறேன் அப்படின்னு ஞானி சொல்லிட்டு நாகராஜா பாம்போட புற்றுக்கு போனார். ஹலோ நாகராஜா, நான் குணசேகரர், உன்கிட்டே கொஞ்சம் பேசணும் அப்படின்னு ஞானி கூப்பிட்டார். சாஸ் சான்சஸ், யாருடா என்ன தொந்தரவு பண்றது, நான் தூங்கிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு பாம்பு புற்றுல இருந்து வெளியே வந்தது ரொம்ப கோபமா. அடாடா, நீ ரொம்ப அழகா இருக்கேடா நாகராஜா, உன்னோட பச்சை உடம்பு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா ஏன் இவ்வளவு கோபமா இருக்க? ஊர் மக்கள் இந்த வழியா போகணும், நீ அவங்கள பயமுறுத்தாத, கடிக்காத, அது நல்லது இல்ல அப்படின்னு ஞானி அன்போட சொன்னாரு. அவங்க என்ன பத்தி என்ன நினைப்பாங்க தெரியுமா? நான் மோசமான பயங்கரமான பாம்புன்னு நினைக்கிறாங்க. அதான் நானும் அப்படி நடந்துக்கிறேன். என்னை அவங்க தனியா விட மாட்டாங்க அப்படின்னு பாம்பு சொன்னது கண்ணுல கண்ணீரோட. இல்ல நாகராஜா, உன்னால நல்லதையும் செய்ய முடியும். நீ அவங்கள கடிக்காம இருந்தா அவங்களும் உன்னை மதிப்பாங்க, உன்கிட்டே இருந்து கத்துக்கவும் செய்வாங்க. வாக்கு கொடு, நீ யாரையும் கடிக்க மாட்டேன்னு அப்படின்னு ஞானி கேட்டார். சரி, நான் யாரையும் கடிக்க மாட்டேன், ஆனா அவங்க என்ன மதிக்கணும் அப்படின்னு பாம்பு வாக்கு கொடுத்தது. அதுக்கப்புறம் ஞானி பக்கத்து ஊருக்கு போயிட்டார். நாகராஜா பாம்பும் தன்னோட வாக்க காப்பாத்தி யாரையும் கடிக்காம இருந்தது. ஊர் மக்கள் முதல்ல பயந்து பயந்து அந்த வழியா நடந்து போனாங்க. அடாடா, பாம்பு ஒன்னும் செய்யலையே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா பாம்பு ஒன்னும் செய்யல என்று தெரிஞ்சதும் அவங்க துணிச்சலா ஆகிட்டாங்க. ஒரு நாள் சின்ன பையன் ஒருத்தன், பாருங்க, இந்த பாம்பு ஒன்னும் செய்யல, நாம எதுவும் செய்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு குச்சியால பாம்பை குத்தினான். ஐயோ வலிக்குதுடா, என்னை ஏன் அடிக்கிறே அப்படின்னு பாம்பு அலறிச்சு. ஆனா வாக்கு கொடுத்ததால கடிக்கல. அது கண்ணில் கண்ணீர் வர அழுதுச்சு. நாளாக நாளாக ஊர் பையன்கள் எல்லாம் பாம்பை கல்லால் அடிக்க ஆரம்பிச்சாங்க. சில பெரியவங்களும் இனிமே பயம் இல்ல அப்படின்னு நினைச்சு பாம்பை துன்புறுத்தினாங்க. பாம்பே ஓடிப்போ, இங்க வராதே அப்படின்னு அதை விரட்டினாங்க. நாகராஜா பாம்பு ரொம்ப சோகமாகி போச்சு. உடம்பெல்லாம் காயம், இரத்த காயம். சாப்பிடவும் முடியல, தண்ணீரும் குடிக்க முடியல. நான் ஏன் அந்த ஞானிக்கு வாக்கு கொடுத்தேன் இப்படி கஷ்டப்படுறதுக்கு அப்படின்னு வருத்தப்பட்டது. சில மாசங்கள் கழிச்சு ஞானி திரும்ப அந்த ஊருக்கு வந்தாரு. நான் பாம்ப பார்த்துட்டு வரணும், எப்படி இருக்குன்னு அப்படின்னு நினைச்சு பாம்பை பார்க்க போனதும் அவருக்கு அதிர்ச்சியா இருந்தது. அடாடா நாகராஜா, உனக்கு என்ன ஆச்சு? இவ்ளோ மெலிஞ்சு காயங்களோட இருக்கே, உன்னோட பச்சை நிறமே மங்கிடுச்சே அப்படின்னு ஞானி கேட்டார். ஐயா, நான் உங்க வார்த்தைப்படி யாரையும் கடிக்கல. ஆனா ஊர் மக்கள் என்ன அடிச்சு கல்லெறிஞ்சு துன்புறுத்துறாங்க. நான் எதிர்த்து ஒன்னும் செய்யாம இருந்ததால இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு பாம்பு அழுதுகிட்டே சொன்னது. ஞானி கொஞ்சம் சிரிச்சார். அப்புறம் பாம்பை பார்த்து, எனக்கு மன்னிச்சுடு நாகராஜா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். நான் உன்னை யாரையும் கடிக்க வேண்டாம்னு மட்டும்தான் சொன்னேன். ஆனா சீறி பயமுறுத்த கூடாதுன்னு சொல்லலையே அப்படின்னு சொன்னாரு. பாம்பு ஆச்சரியத்தோட, அப்படின்னா நான் கடிக்காம பயமுறுத்தலாமா? படத்தை விரிச்சு செஸ் செஸ் அப்படின்னு சத்தம் போடலாமா அப்படின்னு கேட்டது. ஆமாம் நாகராஜா, அதுதான் உன்னோட இயல்பு. நீ யாருக்கும் தீங்கு செய்யாம, ஆனா உன்னை யாரும் துன்புறுத்தாம பார்த்துக்கலாம். அடுத்த முறை யாராவது உன்னை துன்புறுத்த வந்தா படத்தை விரிச்சு சாம்பஸ்ன்னு சத்தம் போடு, அவங்க ஓடிடுவாங்க அப்படின்னு ஞானி புன்னகையோட சொன்னாரு. அன்னிலிருந்து நாகராஜா பாம்பு யாருக்கும் தீங்கு செய்யல. ஆனா அதே சமயம் யாராவது அதை துன்புறுத்த வந்தா படத்தை விரிச்சு அப்படின்னு சத்தம் போட்டு பயமுறுத்தும். ஊர் மக்களும் பாம்பை மதிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு தொந்தரவும் தரல. கொஞ்ச நாள் கழிச்சு ஊர் மக்கள் பாம்புக்கு பால் பழம் வச்சு வழிபட ஆரம்பிச்சாங்க. நாகராஜா எங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்லி பூஜை போட்டாங்க. பாம்பும் சந்தோஷமா இருந்தது. நீதி கண்ணுக்குட்டீஸ், நாம நம்மோட இயல்பை முற்றிலுமா மாத்திக்க தேவையில்லை. ஆனா நல்ல விஷயங்களுக்காக நம்மோட சில பழக்கங்களை மாற்றலாம். நம்ம யாரும் காயப்படுத்தாம இருக்க நாம தற்காத்துக்கலாம். அதே சமயம் மத்தவங்களுக்கு தீங்கு செய்யாமலும் இருக்கலாம். குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சுதா? நீங்க பாம்பு மாதிரி யாருக்கும் தீங்கு செய்யாமல் அதே சமயம் உங்களை காத்துக்கவும் கத்துக்கணும். சரியா? நீங்க யாரையும் அடிக்க கூடாது. ஆனா உங்களை யாராவது அடிக்க வந்தா அம்மா அப்பான்னு கூப்பிட்டு ஓடி போகணும். இதுதான் தற்காப்பு. சரியா குட்டீஸ்? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.